Hi aspirants, welcome to Delight and Rise Academy. நம்ம வந்து இலக்கணம் வந்து சிலபஸ் வைஸ் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல், வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயரை உருவாக்கல், இலக்கண குறிப்பறிதல் ஃபுல்லும் பார்த்து முடிச்சாச்சு. அதே மாதிரி எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல், தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல், சரிங்களா? இது எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிழை திருத்தம் அப்படிங்கிற தலைப்புக்குள்ள சந்தி பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், மரபு பிழைகள் வரையும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வழுவு சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல், சரிங்களா? இது ரெண்டையும் பார்த்துட்டா இந்த 6ல் இருக்கக்கூடிய தலைப்பு எல்லாமே முடிஞ்சிரும், ஓகேங்களா? நான் வந்து இலக்கணம் வந்து தனியாக வந்து பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் அதில் போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஷார்ட்கட்டும் சொல்லியிருப்பேன், ட்ரிக்ஸும் சொல்லியிருப்பேன். இலக்கணம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு இதுலேயுமே வந்து அட்லீஸ்ட் 2 கொஸ்டினாவது வரும். ஸோ இந்த மாதிரி பெருசாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிழை திருத்தம், அதே மாதிரி வேர் சொல்லு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வகை வாக்கியம். ஸோ இந்த மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3லேருந்து 4 கொஸ்டினாவது கண்டிப்பாக வந்து கேட்டுருவாங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து வழுவு சொற்கள் பார்க்கலாம், சரிங்களா? வழுவு சொற்களும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள் பார்த்துட்டோம், இது வந்து முடிஞ்சிரும், ஓகேங்களா? வழுவு சொற்கள் அப்படின்னா எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி வந்து பிழையாக வந்து கொடுத்துருப்பாங்க, வலுவாக கொடுத்துருக்கிறத நம்ம வந்து திருத்தி வந்து எழுதணும், சரிங்களா? வழுவு சொல் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நம்ம வந்து திருத்தி வந்து கரெக்டாக வந்து எழுதணும், சரிங்களா? 4 இது கொடுத்துருப்பாங்க ஆப்ஷனில் கொடுத்துட்டு அதில் வந்து வழுவு சொற்களை திருத்துகன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, சரிங்களா? வழுவு சொல் இல்லாத சொற்கள் எது அந்த மாதிரி கூட கேட்கலாம். நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஒரு சில கொஸ்டினை வந்து கொண்டு வந்திருக்கேன், அதையும் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வாங்க, இது எல்லாமே வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடியது தான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் வந்து நான் வந்து ஒரு சில கொஸ்டின்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் சொல்லி நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? அதையும் வந்து ஒவ்வொன்றா சொல்லி என்னன்னு சொல்லி பார்த்துடலாம், ஓகேங்களா? வழுவு சொற்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஹேண்ட் ரிட்டனில் வந்து எழுதி வச்சுக்கோங்க, கொஞ்சமாக தான் இருக்கும். ஹேண்ட் ரிட்டனில் வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நம்ம டாபிக் வைஸ் வந்து எடுக்கிறதுனால நீங்கள் ஒவ்வொன்றையும் வந்து ஹேண்ட் ரிட்டனில் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா டைம் வந்து நமக்கு இன்னும் இருக்குது எக்ஸாமுக்கு. ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அங்கே இங்கேயும் தேட வேண்டாம், அப்படியே வந்து ரிவிஷன் பண்ணிடுவீங்க. இல்லை புக்கில் தான் நான் வந்து ரிவிஷன் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து புக் பேக்கில் நமக்கு வந்து எதிர்ச்சொல் தருக, பிரித்தெழுதுக, அதே மாதிரி கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஃபில்லிங் the blanks கொடுத்துருப்பாங்க, பொறுத்துக கொடுத்துருப்பாங்க, கலைச்சொல் கொடுத்துருப்பாங்க, எல்லாமே புக் பேக்கில் இருக்கும், இலக்கணமும் இருக்கும், சரிங்களா? அதில் பார்க்குறதுனால பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து நான் டக்கு டக்குன்னு வரிசையாக சொல்லுறேன், நீங்கள் வந்து கவனிங்க. ஒரு தடவை இல்லைன்னா 2 தடவை இந்த வீடியோவை பார்த்தாலே போதுமானது, சரிங்களா? ஹேண்ட் ரிட்டனில் எழுத முடியல, டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஒரு தடவை இல்லைன்னா 2 தடவை பார்த்தாலே போதும். ரிவிஷன் அப்போ நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துக்கிட்டாலே போதுமானது, ஓகேங்களா? வாங்க ஃபஸ்ட்டு என்ன பாருங்கள், அடமலை. அடமலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து அடமலை கிடையாது, அடைமலை, சரிங்களா? அடைமலை. அடுத்து ஆத்துக்கு அப்படின்னா அகத்துக்கு, சரிங்களா?
ஆத்துக்கு அப்படிங்கிறது வலுவு பிள்ளையா இருக்குது. அதை வந்து நம்ம என்ன கரெக்டாக வந்து எழுதணும், அகத்துக்கு அப்படின்னு சொல்லி எழுதணும். அதே மாதிரி பாருங்க, தாவாரம். தாவாரம் அப்படின்னா தாவாரம் கிடையாது, தாழ்வாரம். ஓகேங்களா? தாழ்வாரம். சுவற்றில் அப்படின்னா சுவரில். ஓகேங்களா? சுவற்றில் அப்படிங்கிறது சுவரில். ஓகேங்களா? நம்ம வந்து சுவற்றில் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வாக்கில் வந்து நம்ம சொல்லுவோம் சுவத்தில் சுவத்தில் சுவற்றில்னு தான் வரும். ஆனால் அது வந்து தப்பு. சரிங்களா? சுவரில் அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டு. உசிர் அப்படின்னா வந்து உயிர். சரிங்களா? உசிர் அப்படின்னா உயிர். தலைஹானி. தலைஹானி அப்படின்னா தலையணை. தலையணை. அவரக்கா அப்படின்னா அவரைக்காய். அவரைக்காய். ஊரணி அப்படின்னா ஊருணி. சரிங்களா? ஊரணி அப்படின்னா ஊருணி. ஊருணி. சரிங்களா? கயறு அப்படின்னா கயிறு. கயறு அப்படின்னா கயிறு. ஓகேங்களா? நாகரீகம் அப்படின்னா நாகரீகம். இதுல வந்து ரீ நெடில இருக்கு, இது வந்து குழியில இருக்கு. சரிங்களா? நாகரீகம் அப்படின்னு வராது, நாகரீகம் அப்படின்னு தான் வரும். அடுத்து பாருங்க, அடையாளம் அப்படின்னா அடையாளம். சரிங்களா? அண்ணா கயிறு அப்படின்னா அரைங்கான் கயிறு. அண்ணா கயிறு அப்படின்னா அரைங்கான் கயிறு. உடைமை கிடையாது, உடைமை. சரிங்களா? உடைமை இல்லை, உடைமை. சரிங்களா? அருவாமனை அப்படின்னா அரிவாள் மனை. அரிவாள் மனை. சரிங்களா? அருவா கிடையாது, அரிவாள் மனை. கருவேப்பிள்ளை அப்படின்னா கறிவேப்பிள்ளை. சரிங்களா? இங்க கருவேப்பிள்ளைன்னு இருக்கு, அது வந்து கறி வேப்பிள்ளை. ஓகேங்களா? கறி வேப்பிள்ளை. கோடாலி அப்படின்னா கோடரி. சரிங்களா? கோடாலி அப்படின்னா கோடரி. ஓகேங்களா? லீ வராது, ரீ வரும். சரிங்களா? கோடாலின்னு இருக்கு, இங்க கோடரி. ஓகேங்களா? குரில் நெடிலாவும் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, தடுமாற்றம் அப்படின்னா தடுமாற்றம். தடுமாட்டம் இங்க வந்து டா வரிசை கொடுத்துருக்காங்க, இங்க வந்து இரு ரா வரிசை. ஓகேங்களா? தடுமாட்டம் கிடையாது, தடுமாற்றம். நஞ்சை அப்படின்னா நன்சை. புஞ்சை அப்படின்னா புன்சை. இடது பக்கம், இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, இடது பக்கம் அப்படிங்கிறத இடப்பக்கம், இதுதான் வந்து கரெக்டு. இடது பக்கம் அப்படிங்கிறத இடப்பக்கம். சரிங்களா? வலது பக்கம் அப்படிங்கிறது வலப்பக்கம். ஓகேங்களா? வழுஉச் சொற்களை திருத்தி எழுதுகிற, இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல 2-3 டைம் வந்து கேட்டிருக்காங்க, நல்லா கவனிங்க. இடது பக்கம் அப்படிங்கிறதுல இடப்பக்கம் அப்படிங்கிறது கரெக்டு. வலது பக்கம் அப்படிங்கிறதுல வலப்பக்கம் அப்படிங்கிறது கரெக்டு. தாப்பால் அப்படின்னா தாழ்பால். ஓகேங்களா? தாப்பால் அப்படின்னா தாழ்பால். ஓகேங்களா? ரிப்பீட் ஆயிருக்கா? இங்கே பாருங்க, தாவாரம் தாழ்வாரம், தாவாரம் தாழ்வாரம். இங்கே தாப்பால் தாழ்பால். ஓகேங்களா? தாப்பால் தாழ்பால். அல்ல அப்படின்னா அன்று. இந்த டிக் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டது. புட்டு அப்படின்னா பிட்டு. சரிங்களா? புட்டு புட்டு வைக்கிறதுன்னு சொல்லுமே, அது வந்து பிட்டு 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 வைத்தல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? புட்டு பிட்டு. சரிங்களா? அதே மாதிரி சாப்பிட்ற பொருள் இருக்கு இல்லையா, அது வந்து புட்டு அப்படிங்கிறமே அதுவும் வந்து புட்டு தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வித்து அப்படிங்கிறது விற்று. ஓகேங்களா? வித்து அப்படின்னா விற்று. வித்துட்டியான்னு கேட்கக்கூடாது, விற்று விட்டாயா, விற்று விட்டாயா. சரிங்களா? அப்போ விற்று. சிலவு கிடையாது, செலவு.
வரவு செலவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ செலவு. வெந்நீர் அப்படிங்கிறதுல பாருங்க இந்த அண்ணா வந்திருக்கு, இங்கே வந்து இந்த அண்ணா வந்திருக்கு. சரிங்களா? இந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. வெந்நீர். ஓகேங்களா? வெந்நீர் கிடையாது, வெந்நீர். அடுத்து பாருங்க தாவாரம், இது வந்து ரிப்பீட் ஆயிடுச்சு நினைக்கிறேன் ஏற்கனவே. ஆமாம், ஏற்கனவே கொடுத்தாச்சு. தாவாரம் அப்படின்னா தாழ்வாரம். வேர்வை கிடையாது, வியர்வை. சரிங்களா? வியர்வை துளி சொல்றோம் இல்லையா, வியர்வை துளி, வியர்வை. பதட்டம் இல்லை, டா வருஷம் வந்துட்டு இந்த ரா வரணும். பதட்டம் கிடையாது, பதற்றம். ஓகேங்களா? பதற்றம் ஏற்கனவே ஒன்று பார்த்தோமே, பதற்றம், பதட்டம் கிடையாது, பதற்றம். சரிங்களா? எங்க இருக்குதா? தடுமாற்றம், தடுமாட்டம், தடுமாற்றம். அதே மாதிரி பதட்டம் கிடையாது, பதற்றம். ஓகேங்களா? புண்ணாக்கு, புண்ணாக்கு கிடையாது, பின்னாக்கு. சரிங்களா? மாட்டுக்கு வைப்பாங்க இல்லையா, அது வந்து பின்னாக்கு. அரிவாமனை, இதுவும் பார்த்துட்டோம். அரிவாள் மனை. ஓகேங்களா? ஒட்டரை கிடையாது, ஒட்டடை. சரிங்களா? ஒட்டரை கிடையாது, ஒட்டடை. ஒட்டடை நீங்கள் பேச்சு வழக்கில் நீங்கள் சொல்லி பாருங்க, ஒட்டடையா இருக்குன்னு சொல்லி பாருங்களேன், நீங்கள் வந்து அதை படிக்கவே தேவையில்லை, அப்படியே வந்து என்னது மைண்டில் வந்து உட்காந்துரும். அடமலை, அடைமலை, இதுவும் வந்து இருந்தது, முன்னாடியே வந்து இருந்துச்சு. சிலது வந்து ரிப்பீட் ஆயிருக்கும். அடுத்து பாருங்க நாட்கள், நாள்கள். சரிங்களா? நாட்கள் கிடையாது, நாள்கள். சரிங்களா? நாள்கள். சரிங்களா? நாள், அதான் வந்து கரெக்டு. மனதில் அப்படிங்கிறது மனத்தில், மனதில், மனத்தில். கிணறில் அப்படிங்கிறது கிணற்றில். சரிங்களா? கிணறில் அப்படிங்கிறது கிணற்றில். ஓகேவா? இப்போ வாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். இவ்வளோதான் இருந்தது. அடுத்து பாருங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இங்க பாருங்க தலைக்காணின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தலையணை அப்படிங்கிறத கரெக்டாக வந்து எழுதணும். அது சரிங்களா? செலக்ட் பண்ணணும். அடுத்து பாருங்க வலது பக்கம், வலப்பக்கம் எத்தனை தடவை கேட்டிருக்காங்க பாருங்க. வலப்பக்கம். மதுரை அல்ல அப்படிங்கிறது மதுரை அன்று. ஓகேங்களா? மதுரை அன்று. தாழ்பால், தாழ்பால். ஓகேங்களா? தாழ்பால், தாழ்பால். இடது பக்கம், இடப்பக்கம். புட்டு அப்படிங்கிறது பிட்டு. சரிங்களா? நம்ம சாப்பிட்ற பொருள் இருக்கு இல்லையா, கேரளாலாம் புட்டு தான் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி வைக்கலாம். இல்லைன்னா தனியாக புட்டு புட்டு வைக்கிறேன்னு சொல்லி பேச்சு வழக்கில் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி பிட்டு அப்படின்னு சொல்லலாம். அது பாருங்க. அடுத்து பாருங்க வித்து அப்படின்னா விற்று, சிலவு அப்படின்னா செலவு, வெந்நீர் கேட்டிருக்காங்களா, வெந்நீர். ஓகேங்களா? புண்ணாக்கு, பின்னாக்கு, பதட்டம், பதற்றம், வேர்வை, வியர்வை, ஞானபீடம். சரிங்களா? ஞானபீடம் அப்படிங்கிறதா கரெக்டு. இங்கே ஞானபீடம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஞானபீடம் கிடையாது, ஞானபீடம். சுவற்றில் அப்படிங்கிறது சுவரில். ஓகேங்களா? இதெல்லாம் பிஒய்க்கு. சரிங்களா? பிஒய்க்குல கொஞ்சம் இது மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இதுதான் வந்து வழுஉச் சொற்களை, சரிங்களா, வழுஉச் சொற்களை திருத்தல். சரிங்களா? வழுஉச் சொற்களை திருத்துக. ஓகேங்களா? இதுதான் வந்து இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. 8 நிமிஷம் தான் ஆயிருக்கு. நம்ம அடுத்து வந்து பிறமொழி சொற்களும் சேர்த்து பார்த்துடலாமா? வேணாம், நம்ம வந்து அடுத்து நெக்ஸ்ட் கிளாஸில் நான் கொடுத்துட்றேன். அடுத்த வீடியோவில் நான் இதுலேயே வந்து கண்டினியூ பண்ணிடுறேன். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அடுத்து வந்து பிறமொழி சொற்களை நீக்குதல். பிறமொழி சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்குது? ஓகே, கம்மியாக தான் இருக்குது. பிறமொழி சொற்கள் கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? இதுலேயே இந்த வீடியோலேயே பார்த்துடலாமா?
ஓகே, பிறமொழி சொற்கள் இதுலேயே பார்த்துடலாம். ஓகேங்களா? பிறமொழி சொற்கள் அப்படின்னா என்னன்னா, நம்ம தமிழில் இருக்கக்கூடிய சொற்கள் அதுக்கு பதிலாக வந்து என்னது பிறமொழி சொற்களை கொடுத்து நம்ம வந்து கரெக்டாக வந்து எழுத சொல்லுவாங்க. அதுதான் வந்து பிறமொழி சொற்கள். ஓகேங்களா? அங்கே பாருங்க, பெற்றம் அப்படின்னா வந்து அது வந்து பிறமொழி சொல். அது வந்து என்ன சொல்லுவோம்? பசு அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? பசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கேணி அப்படிங்கிறது கிணறு. விஷம் அப்படிங்கிறது பிறமொழி சொல். அதே மாதிரி விடம் அப்படிங்கிறது தமிழ் சொல். அதே மாதிரி விஞ்ஞானம் அப்படிங்கிறது அறிவியல். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டது. விஞ்ஞானம் அப்படிங்கிறது அறிவியல். லட்சியம், லட்சியம் அப்படின்னா குறிக்கோள். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் என்னது குறிக்கோளோட இருக்கணும். நான் வந்து குரூப் 4 எக்ஸாம் வந்து 2025 பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற லட்சியத்தோடு இருக்கணும். சரிங்களா? குறிக்கோள் வந்து எல்லாத்துக்குமே இருக்கணும். அப்போ குறிக்கோள் அப்படிங்கிறது வந்து கரெக்டு. சரிங்களா? இங்கே பாருங்க, பிளாக் போர்டு. பிளாக் போர்டு அப்படிங்கிறது பிறமொழி சொல். கரும்பலகை. கோல்டு பிஸ்கட் அப்படின்னா தங்க கட்டி. மாதம் அப்படிங்கிறது திங்கள். திங்கள் கிழமை கிடையாது, திங்கள் அப்படின்னா மாதம். திங்கள்னு தனியாக கிழமை இருக்குது. சரிங்களா? உத்திரவாதம் அப்படிங்கிறது உறுதி. சரிங்களா? உத்தரவாதம் அளிக்கிறேன், உறுதி அளிக்கிறேன் அப்படி மூலியம். அப்போ உத்தரவாதம் அப்படின்னா உறுதி. தேசம் அப்படின்னா என் தேசம், என் நாடு. சரிங்களா? அப்போ தேசம் அப்படின்னா நாடு. பாஸ்போர்ட், பாஸ்போர்ட் அப்படின்னா கடவு சீட்டு. சரிங்களா? பாஸ்போர்ட் நம்ம சொல்கிறோம்ல, பாஸ்வேர்டு, கடவுச்சொல் அப்படின்னு சொல்லி கேட்கும் இல்லையா மொபைல்ல எல்லாம். அதே மாதிரி பாஸ்போர்ட் அப்படின்னா கடவு சீட்டு. விசா அப்படின்னா நுழைவு இசைவு. இங்கே பாருங்க, விசா அப்படிங்கிற இங்கே இசை இருக்கு. விசா, விசை, இசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ விசா அப்படின்னா நுழைவு இசைவு. அடுத்து பாருங்க, யுகம், யுகம் யுகமாக, ஊழி நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோமா பொருள்ல. இப்போ யுகம் அப்படின்னா ஊழி. சரித்திரம், சரித்திரம் அப்படிங்கிறது வரலாறு. சரிங்களா? சரித்திரம் படைக்கிறது, இப்போ வந்து வரலாறு. அலங்காரம் அப்படிங்கிறது ஒப்பனை. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அலங்காரம் அப்படிங்கிறது ஒப்பனை. நாஸ்டா அப்படிங்கிறது சிற்றுண்டி. ஓகேங்களா? டிக் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டது. அடுத்து பாருங்க, அபிஷேகம், சாரி அபிகே அப்படின்ட்டு அபிஷேகம் அப்படின்னா திருமுழுக்கு. சரிங்களா? திருமுழுக்கு, அபிஷேகம் கோயிலில் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்களே அதுதான் வந்து திருமுழுக்கு. கும்பாபிஷேகம் அப்படின்னா திருக்குட முழுக்கு. சரிங்களா? திருக்குட முழுக்கு. அடுத்து பாருங்க, ஜென்ம நட்சத்திரம், பிறந்த நாள். நம்ம பிறந்த நாளை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்? ஜென்ம நட்சத்திரம். அடுத்து அபிவிருத்தி, அபிவிருத்தி அப்படின்னா மிகு வளர்ச்சி, விரைவாக எனது வளர்ச்சி அடைதல் தான் வந்து அபிவிருத்தி, மிகு வளர்ச்சி, மிகுந்த வளர்ச்சி. பிரசுரித்தல். சரிங்களா? பிரசுரித்தல் அப்படின்னா வெளியிடுதல். சரிங்களா? நம்ம வந்து நோட்டீஸ்லாம் வந்து வெளியில போடுவாங்களே அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு, அது மாதிரி பிரசுரித்தல். பிரசுரித்தல் அப்படின்னா வெளியிடுதல். விமர்சனம் அப்படின்னா திறனாய்வு. சரிங்களா? விமர்சனம் அப்படிங்கிறது திறனாய்வு. உத்தரவு அப்படின்னா கட்டளை. சரிங்களா? உத்தரவு அப்படின்னா கட்டளை. நம்ம பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்களேன், உத்தரவு அப்படிங்கிறது தமிழ் தான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து தமிழ் கிடையாது, பிறமொழி சொல். கட்டளை அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டு. வழிபாடு. சரிங்களா? வழிபாடு இது வந்து அப்படியே வந்து ரிவர்ஸில் நான் மாற்றி எழுதிட்டேன். இங்கே பாருங்க, ஆராதனை அப்படிங்கிறதுக்கு வழிபாடு, சரிங்களா? ஆராதனை அப்படிங்கிறது பிறமொழி சொல், வழிபாடு அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டாக, ஓகேங்களா? அப்போ பிறமொழி சொற்களை நீக்குதல், சரிங்களா? பிறமொழி சொற்கள் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அப்போ பாருங்க, இந்த மாதிரி ஆராதனை கொடுத்துருந்தாங்கன்னா அதை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும்? வழிபாடு அந்த மாதிரி போடணும், ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன அப்படின்னா பாருங்க, அந்த டிக் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. இது வந்து ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக வந்து இதுலேருந்து ரெண்டு கொஸ்டினாவது கேட்டுருவாங்க. பிறமொழி சொற்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வழுஉச் சொற்கள், இது ரெண்டுலேயும் வந்து ஒவ்வொன்று கேட்டாங்கன்னா இதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்துருமா? தயவு செய்து சொல்கிறேன், இலக்கணத்தை வந்து யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? I wish you all success. Thank you. அப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிழை திருத்தம் அப்படிங்கிற தலைப்புக்கீழ சந்தி பிழை நீக்குதல், ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், மரபு பிழைகள், வழுஉச் சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல் பார்த்து முடிச்சாச்சு, சரிங்களா? அப்போ 6 வந்து ஓவர். அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஓகேங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அதுதான் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன் பிடிஎஃப்ல. அடுத்த கிளாஸில் வந்து இதை பார்க்கலாம், ஓகேங்களா? I wish you all success. Thank you.